ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரசோதயாத். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான 2025ஆம் ஆண்டின் sanipeyarchi palan பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷ sanipeyarchi உங்களோட ராசியிலிருந்து 9ஆம் வீடான மீன ராசியில் தான் நிகழப்போகுது. மார்ச் 29, 2025 அன்னைக்கிலிருந்து 2027 ஜூன் 3 வரைக்கும் சனி பகவான் மீனத்தில் சஞ்சாரிக்க போகிறாரு. இந்த காலகட்டத்தில் கடகராசியை சேர்ந்த உங்களுக்கு சனி பகவான் எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வாழ்க்கையில் நிறைய புதிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த sanipeyarchi காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள், இழப்புகள் இது எல்லாத்துலேருந்தும் மீண்டு வருவீங்க. நிறைய தடைகளை தகர்த்து போராடி உங்களோட இலக்குகளை நோக்கி பயணிப்பீங்க. உங்களோட இலக்குனா வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதை அடையிறதுக்காக நீங்கள் போராடுவீங்க. நிறைய போராட்டங்கள் மற்றும் எதிர்பாராத இழப்புகள் நிறைய நடந்திருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் முடிவு வரக்கூடிய ஒரு சூப்பரான நேரம்னே சொல்லலாம் இது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக, அதாவது நல்ல வசதியாகவும் ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபாடும் கொண்டு இருப்பீங்க. கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த sanipeyarchi காலத்தில் காதல் மற்றும் குடும்ப உறவில் எந்த மாதிரியான பலன்கள் சனி பகவான் கொடுக்க போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட லைஃப் பார்ட்னர் இருப்பாங்களே, அவங்களோட கருத்துக்களுக்கு நீங்கள் அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதன் மூலயமா அவங்க உங்களை ரொம்பவே புரிஞ்சிக்கிட்டு உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க, சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் அவங்களோட வேர்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால தேவையற்ற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே உங்களை விட்டு விலகி ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலேயும் ஒளிவு மறைவு இல்லாமல் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெளிப்படையாக பேசிக்கிட்டு உங்களோட உறவை இன்னுமே இப்போ இருக்கிறத விட இன்னுமே சிறப்பாக மாற்றிப்பீங்க. உறவில் நல்ல ஒரு பிணைப்பு இருக்கும் இந்த காலகட்டத்தில், ஓகேங்களா? உங்களோட காதலுக்கு மற்றவங்களோட ஆதரவு இருக்கும். இது வரைக்கும் உங்களுக்குள்ளேயே இருந்திருக்கும் இல்லையா, அது வெளியாட்களுக்கு, அதாவது உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ இல்லாட்டி ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காவது தெரிஞ்சு அவங்களோட சப்போர்ட்டுமே உங்களுக்கு இருக்கும். உங்களோட தந்தையோட ஆதரவு தேவைப்பட்டால் நீங்கள் உங்களோட லவ் விஷயத்த நேரடியாக உங்கள் அப்பா கிட்ட தான் பேசணும். அதை இன்னொருத்தர் மூலயமா கொண்டு போகும்போது மேபி அது மிஸ்கன்வே ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களோட லவ்க்கு உங்கள் அப்பாவோட சம்மதம் தேவை அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்களே டைரெக்டாக அவங்கக்கிட்ட வெளிப்படையாக பேசுகிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும், சரிங்களா?
இது வரைக்கும் லவ்வே பண்ணதில்லை, நான் இன்னுமே சிங்கிள் தான் அப்படின்னு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் புதுசாக காதல் மலர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயந்தான் இம்பார்ட்டன்ட். ஒன்று வந்து பொறுமை, இன்னொன்று வந்து புரிதல். எந்த ஒரு விஷயத்துலேயும் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே கொஞ்சம் பொறுமையாக விட்டு கொடுத்து போகணும், புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். இது ரெண்டு இருந்தாலே குடும்பத்தில் பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் ஃபேமிலி பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வளரும். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் காதல் மற்றும் குடும்ப உறவில் பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சந்தோஷமாக இருப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு விட்டு கொடுத்து போயிட்டிங்கன்னா சூப்பராக வாழ்ந்துடலாம். அடுத்ததாக வந்துட்டு கடகராசிக்காரர்களுக்கு இந்த sanipeyarchi காலகட்டத்தில் திருமண வாழ்க்கையில் சனி பகவான் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறாருன்றதை பார்க்கலாம். கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். எதுனாலும் மறைச்சி வச்சுக்காமல் ரெண்டு பேரும் ஓப்பனாக பேசி கலந்துக்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். சரிங்களா? இதுதான் உங்களுக்குள்ள நல்ல ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கும். உங்களோட வாழ்க்கை துணையோட கருத்துக்களாக இருந்தாலும் சரி, அவங்க ஏதாவது செய்கிறாங்கனாலும் சரி, அதுக்கு வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சப்போர்ட்டு கொடுங்க. சரிங்களா? அப்போ தான் வந்து ரெண்டு பேருக்குள்ளே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் சந்தோஷமும் அதிகமாக இருக்கும். உங்களோட கணவன் அல்லது மனைவி கிட்ட முடிஞ்ச வரைக்கும் நேரம் ஒதுக்கி பேசுங்க. அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசும்போது தான் உங்களோட மதிப்பு இன்னுமே அவங்க மனசுக்குள்ளே கூடும். ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அப்படியே வந்தாலும் நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் வெளிப்படையாக பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டீங்கன்னா ஹாப்பியாக இருக்க முடியும். அடுத்ததாக kadagarasi யை சேர்ந்தவர்களுக்கு இந்த sanipeyarchi காலகட்டத்தில் உத்தியோகத்தில் சனி பகவான் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறாருன்றதை பார்க்கலாம். உங்களோட கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கான வெற்றி கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். உத்தியோகத்தின் மூலயமா நிறைய வந்து ஆதாயங்கள் வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆனாலுமே பெரிய அளவில் உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இப்போதைக்கு கொஞ்சம் காலதாமதம் இருந்தாலும் பின்னாடி பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுவீங்க. இதுக்கு முன்னாடி வேலையில் நிறைய கஷ்டப்பட்டு நிறைய போராடி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? அதிலிருந்து மீண்டு வந்து உங்களோட கம்ஃபர்ட் ஜோனில் நல்லா ஹாப்பியாக வந்து ஒர்க் பிளேஸில் நல்லபடியாக வேலை செய்வீங்க. சின்ன சின்ன சவால்களை வந்துட்டு சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களோட வேலையில் கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சால் ஈஸியாக எது வந்தாலும் அந்த தடையை உடச்சி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களோட பலம் என்ன, பலவீனம் என்ன, இது ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சிங்கனாலே கரெக்டாக வந்து உங்களோட இலக்கை நோக்கி பயணிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் சனி பகவானோட தாக்கம் வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஸோ உத்தியோக வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்ததாக கடக ராசிக்காரர்களுக்கு இந்த sanipeyarchi காலகட்டத்தில் நிதிநிலை, அதாவது பொருளாதார நிலை எப்படி இருக்கும், சனி பகவான் உங்களுக்கு எந்த மாதிரி பலன் கொடுப்பாருன்றதை பார்க்கலாமா? நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் உங்களோட பொருளாதார தரத்தை நீங்கள் உயர்த்தணுன்னா செலவுகளை பட்ஜெட் போட்டு செய்கிறது ரொம்பவே அவசியம். உங்கள் கையில் இருக்க பணத்தை வந்துட்டு கரெக்டாக திட்டமிட்டு செலவு பண்ணிவிட்டு மீதியை சேமிக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். பணத்தை வந்து ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் அதை பற்றி நல்லா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். முதலீடு விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். அதே சமயம் நீங்கள் ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரே பிளான்லேயே வந்து இன்வெஸ்ட் பண்ணாமல் வேறு வேறு திட்டங்களில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலயமா நல்ல லாபம் வந்துட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குறத தவிர்த்துடுங்க. வேறு வழியே இல்லை, கண்டிப்பாக கடன் வாங்கியே ஆகணுன்ற சுச்சுவேஷன் இருந்தால் அந்த பணத்தை வந்து உங்களால் திருப்பி கொடுக்க முடியுமா அப்படின்றத யோசித்து அதுக்கேற்ற மாதிரி கடன் வாங்குறது நல்லது, சரிங்களா? ஸோ கடன் வாங்கும்போது கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஆக மொத்தம் புத்திசாலித்தனமாக இருந்தால் பொழைச்சிப்பீங்க. அடுத்ததாக கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த sanipeyarchi காலகட்டத்தில் கல்வியில் எந்த மாதிரி பலன் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். கடகராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு கடின உழைப்பு மேற்கொண்டாதான் அதன் மூலயமா வெற்றி பெற முடியும். உங்களோட படிப்பில் நல்ல மதிப்பெண் எடுக்கணும் தேர்வில் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான ஹார்ட் ஒர்க் போடணும். இந்த காலகட்டத்தில் மாணவர்களோட மனசில் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல மதிப்பெண்ணை வந்து இலக்காக கொண்டு நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களோட இலக்கை நீங்கள் அடைய முடியும். ஓகேங்களா? புது புது விஷயங்களை வந்து நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசில் தோணிகிட்டே இருக்கும். நிறைய புதிய விஷயங்களை உங்களை வந்து அட்ராக்ட் பண்ணும். அது என்ன எப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஆசைப்படுவீங்க. உங்களோட தனித்துவமான எண்ணங்களும் ஆராய்ச்சிகளும் திறமைகளும் வந்து மற்றவங்கள உங்கள் பக்கம் இழுக்கக்கூடிய அளவில் இருக்கும். ஓகேங்களா? காம்படிட்டிவ் எக்ஸாமுக்காக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் போட்டித் தேர்வில் வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து அனுகூலமான ஒரு நேரம்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையும் நேர்மறையான அணுகுமுறை மேற்கொள்கிறது ரொம்பவே சிறப்பாக அமையும். அடுத்ததாக கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த sanipeyarchi காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். உங்களோட ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்பவே அவசியம். சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட்டாலுமே அதை உடனே சரி செய்கிறது நல்லது. உங்களோட ஆரோக்கியத்தை கரெக்டாக வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் வந்து கரெக்டான லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணணும்.
டெய்லி ஆக்டிவிட்டீஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். சும்மா படுத்துகிட்டே சோர்வாக இருந்துட்டு அப்படி இல்லாமல் உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகள் ஏதாவது செய்யலாம். எக்ஸசைஸ், வாக்கிங் இந்த மாதிரி பண்ணலாம். எடுக்கிற ஃபுட்டுமே வந்து நல்லா ஹெல்த்தியாக எடுக்கலாம். இதன் மூலயமா வந்து நீங்கள் உங்களை வந்து கரெக்டாக ஹெல்த்தியாக வச்சுக்க முடியும். அதே போல் மன ஆரோக்கியம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். மனசு ஆரோக்கியமாக இருந்தால் தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ உங்களோட மனசை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அதுக்காக நீங்கள் யோகா, தியானம் இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம். இல்லாட்டி சாங் கேட்குறது, ஆன்மீக விஷயத்தில் ஈடுபடுறது, எது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். அது எல்லாமே வந்து உங்களோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்திக்கிறதுக்கு வந்துட்டு நீங்கள் நிறைய பழங்கள், காய்கறிகள், முழு தானிய வகைகள், ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவுகள் எல்லாமே வந்துட்டு சாப்பிட்றது ரொம்பவே அவசியம். அப்போ தான் நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக இருக்க முடியும். ஓகேங்களா? இந்த காலகட்டத்தில் இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா, உங்களோட உடம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி குடிங்க. உங்கள் பாடிக்கு எவ்வளோ வாட்டர் ஒரு நாளைக்கு வேணுமோ அவ்வளோ தண்ணி குடிங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சாப்பாடு எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அதே அளவுக்கு தண்ணியும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ தேவையான அளவுக்கு தண்ணி குடிங்க. ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்ததாக இந்த sanipeyarchi காலகட்டத்தில் கடகராசிக்காரர்களுக்கு அப்பப்போ வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு ஒரு குட்டி குட்டி பரிகாரங்கள் என்னன்றதை பார்க்கலாமா? சனிக்கிழமையில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் கொடுக்கலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், ஹனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செஞ்சு அவங்களோட மந்திரங்கள் படிக்கலாம். முக்கியமாக ஹனுமன் சாலிஷாவை படிக்கலாம். அது வந்துட்டு ரொம்பவே சிறப்பு. உங்களால் படிக்க முடியலைன்னா ஆடியோவாக வந்து கேட்கலாம். அடுத்ததாக சனிக்கிழமையில் வந்து ஏழை இல்லாட்டி வீடு இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச துணியோ இல்லை உணவோ இந்த மாதிரி விஷயங்கள் தானமாக கொடுக்கலாம். சாட்டர்டே அன்றைக்கி வந்துட்டு alcohol and non veg items வந்து எடுக்கிறத ஸ்கிப் பண்ணுறது இன்னுமே சிறப்பு. நாய், காக்கை மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமையில் நீங்கள் வந்துட்டு உணவு, தண்ணீர் கொடுத்தீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு புண்ணியத்தை தேடி கொடுக்கும். முதியோர் இல்லங்களுக்கு உங்களால் முடிஞ்ச தொண்டு செய்கிறதுமே உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். ஆக மொத்தம் இந்த பரிகாரம் எல்லாமே உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்கள் தான். இதை செஞ்சு நீங்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து உங்களை விலக்கி வச்சுக்கலாம். சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். அவ்வளோதான், இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை உங்களோட kadagarasi ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம ஆஞ்சநேயா. நன்றி, வணக்கம்.